அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 89வது பாடல். பங்கேருகன் எனை பட்டொளியில் இட பண்டுதலை தங்கொளி வீட்ட அறிந்திலோன் தனி வேல் எடுத்து பொங்கோதம் வாய்விட பொன்னஞ்சிலம்பு புலம்ப வரும் எங்கோன் அரி இனி நான் முகனுக்கு இருவிலங்கே. விளக்கவுரை. இந்த திருப்புகழ் வரிகள் மிக அழகான உருவகங்களால் அமைந்தவை. இவை முருகனின் வீரமும் அருளும் அவரது பக்தனை தப்பிக்கச் செய்யும் அரும் பணி பற்றி தெளிவாக பேசுகின்றன. பங்கேருகன் எனை பட்டொளியில் இட பண்டுதலை. பங்கேருகன் ஒரு மிருகம் போன்ற காட்சி. பாம்பு சிறுத்தை போன்ற விலங்கு வடிவம் கெட்ட ஆதிக்கம் கொண்ட சூரன் போன்ற பகைவர். பட்டொலை வலிய குற்றவாளி அல்லது அடிமை. இடப்பண்டுதலை என்னை தடுத்து வைக்க முயன்றான். முருகா, ஒரு சூரன் போன்ற தீமை மிகுந்த வலிமை வாய்ந்த பகைவன் என்னை அடிமையாக்க கட்டி வைக்க முயன்றான். ஒரு நல்ல மனிதன் தீய நட்பு, ஆசை, கோபம் போன்ற வலிமையான பழக்கங்களால் அழிந்து போகின்றான். அதுபோல் இந்த பகைவன் என்னை அடிமைப்படுத்த முயன்றான். தங்களில் இட்டதறிந்திலன் தனிவேல் எடுத்து. தங்கு ஆளில் இட்டது, ஒரு ஆளில் என்னை கட்டி வைத்தான். தறிந்திலன் அது எனக்கு தெரியவில்லை. தனிவேல் எடுத்து ஒரே வேல் அதை எடுத்தார். அந்த பகைவன் என்னை எதற்காக கட்டி வைத்தான், எப்படி என்னை மாயை பிடிக்க வைத்தான் என்பதையே எனக்கு தெரியவில்லை. அப்பொழுது நீ ஒரே வேல் எடுத்து என்னை மீட்டாய். பள்ளி மாணவர் மோசமான நண்பர்களுடன் சேர்ந்து தவறான வழியில் செல்லும் பொழுது அவனுக்கு அது தெரியாது. ஆனால் ஒரு ஆசான் அதை கவனித்து அவனை நல்வழிப்படுத்துவார். அதுபோல முருகன் அருள் நாம் அறியாத பிழைகளில் இருந்தாலும் நம்மை அதிலிருந்து தப்பிக்கச் செய்கிறது. பொங்கேதம் வாய்விட பொன்னஞ்சிலம்பு புலம்ப. பொங்கேதம் பேரலையைப் போல கோபமாக எழும் குரல், வாய்விட கத்தி, பொன்னம் சிலம்பு அழகான சிலம்பு அவன் காலில் புலம்ப வரும், அதுவும் சத்தம் செய்து வருகிறது. அந்த தீய சக்தி என்னை பிடிக்க முயன்றதும் நீ தாங்க முடியாத கோபத்துடன் குரல் எழுப்பி காலில் சிலம்பு சத்தத்துடன் வேகமாக வந்து என்னை மீட்டெடுத்தாய். ஒரு அம்மா குழந்தை ஒரு ஆபத்தில் இருக்கும் பொழுது எப்படி ஓடி வந்து உயிர் தியாகம் செய்தால் காப்பாற்றுவாளோ, அது போலவே முருகனின் அன்பும் பேரொளித்தனமும் இங்கே அழகாக புகழப்படுகிறது.
எங்கோன் அறியின் இனி நான் முகனுக்கு இரு விலங்கே. எங்கோன் உலகத்து இறைவன், வல்லமை கொண்டவன். அறியின் இதை உணர்ந்து வைத்துக்கொள். முகனுக்கு இரு விலங்கு, முகன் ஆறுமுகன், அவனுக்கே நான் இப்பொழுது அடிமை. முருகா, நீயே என்னை காப்பாற்றினாய். எனவே இப்பொழுது நான் உனக்கு நிரந்தர அடிமை. இதை இந்த உலகம் புரிந்து கொள்ளட்டும். ஒருவன் ஒரு நாள் உயிர் காக்கப்பட்டு விட்டான் என்றால் அவனை காப்பாற்றியவருக்கே வாழ்நாள் முழுவதும் அடிமை போல வாழ்வான். அதுபோல முருகனுக்கே நான் முழுமையாக உட்பட்டவன். ஒரு தீய சக்தி என்னை அடிமையாக்க முயன்றது. எனக்கு தெரியாமல் அது நடந்தபோதும் முருகன் தனி வேல் கொண்டு வந்து கோபத்துடன் வந்த முருகன் சிலம்பு சத்தத்துடன் என்னை மீட்டார். இனி நான் முருகனுக்கு மட்டுமே அடிமை. அது இந்த உலகம் அறியட்டும். இது ஒரு பக்தர் முருகனிடம் வித்தியாசமாக நன்றி கூறல். மாயை, ஆசை, பழி, பாவம் எனும் பிணியில் அகப்பட்ட போது முருகன் அவனை அறியாமல் அவனை காப்பாற்றி விடுகிறார். அவன் உடனே உணர்கிறான், இனி நான் முருகனுக்கு மட்டுமே சொந்தம். முருகனின் வேல் நம்மை தீய வழியில் இழுக்கின்ற சக்திகளை வெல்லும் சக்தி. முருகனை உண்மையுடன் சரணடைந்தால் அவர் அறியாமலே நம்மை அறிந்து காப்பாற்றி விடுவார். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.